அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மக்கத்துல் முக்கரமாவில் ஷராயி என்ற பகுதி, இந்த பகுதியில் யாரெல்லாம் வஃபாத்தானாங்களோ ஹஜ்ஜில் குறிப்பாக அவங்கெல்லாம் இங்கே அடக்கப்பட்டிருக்கிறாங்க. எங்கள் குரூப்பில் அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு ஹாஜியார் வந்தாங்க. அவங்க வாப்பா வஃபாத்தாகி 15 வருஷம் ஆயிடுச்சு. அவங்கள்ட்ட குடும்பத்தில் கேட்டு எங்கே அடக்கப்பட்ட அந்த இடம், அல்ஹம்துலில்லாஹ் அந்த இடம் தான். அவங்க நம்ம துவா ஓதணும். அது மாதிரி ஹாஜியார் அப்துல் ரஹீம் ஹாஜியார், அப்துல் மஜீத் ஹாஜியாருடைய மச்சானும் வஃபாத்தாக 25 வருஷம் வந்து வஃபாத்தானாங்க. அவங்க வந்ததே இல்லை. இப்போ வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அல்லாஹு தாலா இந்த கபூரில் அடக்கப்பட்ட அனைவரையும் அல்லாஹ் மன்னிக்கணும், மன்னிப்பானாக. அது ஹஜ்ஜுடைய நசீபுடைய நேரத்தை, ஹஜ்ஜுடைய பாக்கியம், ஹஜ்ஜுடைய அமல்கள் செய்கிற நேரத்தில் மௌத்துன்றது பெரிய பாக்கியம். அது அந்த பாக்கியத்தை அல்லாஹ் அவங்களை பொருந்தி கொண்டு ஏற்றுக்கொண்டு இந்த குடும்பத்தாருக்கு அல்லாஹ் தாலா மிகப்பெரிய நன்மை தரும். நாங்களும் ஸியாரத் செய்ய வந்தோம். எங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. இதை பார்க்கக்கூடிய உங்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர், யக்ஃபிருல்லாஹு லக்கும், அன்தும் சலஃபுனா வ நஹ்னு பில் இத்ர் வ இன்னா இன்ஷா அல்லாஹ் லாஹிகூன். எங்களை கூட்டு வந்தாங்க இந்த ரெண்டு பேரும். மாஷா அல்லாஹ், நாங்கள் சொன்ன உடனே எங்களை கூட்டு வந்து எங்களை காமிச்சாங்க. பெரிய பெரிய பாக்கியம் தான் நினைக்கிறோம். எங்களோட மௌலவி அப்துல் ரஹ்மான், இதில் நிறைய பேர் மாஷா அல்லாஹ் பல வருஷங்களுக்கு முன்னாட அடக்கப்பட்டவங்களாம் இந்த வருஷம் அடக்கப்பட்டால் வேறு இடத்த காமிப்பதாக சொல்லப்படுகின்றது. துவா செய்யுங்க. அல்லாஹு தஆலா எல்லா கபராளிகளுக்கும் அதனை முதற்கொண்டு இதுவரைக்கும் வந்த எல்லாரையும் எல்லா மர்ஹூமையும் அல்லாஹ் மன்னிப்பானாக.
அத்தர் வந்து எப்படி வருது?